சாஸ்திரங்களில் சொல்லியிருக்கும் தோஷங்களை நிவர்த்தி பண்ணவும் அந்த சாஸ்திரங்களிலேயே பிராயச்சித்தம் சொல்லியிருக்கும். அவற்றை செய்துதான் தோஷத்தை போக்கிக் கொள்ள வேண்டும். இப்போது நான் பண்ண வேண்டிய பிராயச்சித்தம் என்ன என்று தம்முடைய பண்டித சதசை கேசித்வஜர் கேட்டார். அவர் கர்ம அனுஷ்டானத்தில் ஈடுபாடு உள்ளவர்தான் என்றாலும் குறிப்பாக பிரம்ம வித்யையில் சிறப்பு பெற்றவர்தானே. அதனால் அவருடைய சதசில் கர்ம அனுஷ்டானங்களில் விசேஷமாக நைபுண்ணியம் நிபுணத்துவம் பெற்றவர்கள் இல்லை போல் இருக்கிறது. அவர்களில் எவருக்கும் தோஷ பரிகாரமாக பண்ண வேண்டிய பிராயச்சித்தம் என்னவென்று சொல்லத் தெரியவில்லை. நம்முடைய பூர்வீகர்களுக்கு சத்திய பிரஜையும் வினயமும் ரொம்பவும் ஜாஸ்தி. அதனால் தங்களுக்கு தெரியாததை தெரியாது என்று ஒப்புக்கொண்டு யார் தெரிந்தவரோ அவரிடம் தயங்காமல் போய் தெரிந்து கொள்வார்கள். வேத உபனிஷத இதிகாச புராணங்களில் இப்படி அநேக எடுத்துக்காட்டுகள் பார்க்கலாம். இப்போது தங்களுக்கு தெரியாத பிராயச்சித்த சமாச்சாரம் கசேரு என்ற பிராமணோத்தமருக்கு தெரிந்திருக்கலாம் என்று நினைத்து அவரை கேட்டு பார்க்கச் சொன்னார்கள். ராஜா கேசித்வஜர் உடனே கசேருவிடம் போய் கேட்டார். அவருக்கும் பரிகாரம் தெரியவில்லை. நாமாக இருந்தால் ராஜாவே நாம் தான் தெரிந்தவர் என்று வந்து கேட்கிறார், எதையாவது சொல்லி வைப்போமே என்று நினைப்போம். கசேரு அப்படி பண்ணவில்லை. எனக்கு தெரியவில்லை, பார்கவரை கேளும் என்று சொல்லிவிட்டார். கேசித்வஜர் பார்கவரிடம் போனார். அவர் எனக்கும் தெரியவில்லை, சுனகருக்கு தெரிந்திருக்கும், அவரிடம் போம் என்றார். நாமானால் கோவிந்த நாமாவே சர்வ பிராயச்சித்தம் என்று மூணு தரம் சொல்லி கோவிந்தா என்று சொல்லிவிட்டு அதோடு விட்டிருப்போம். ஆனால் ஒரு ராஜ்யாதிபதியாக இருக்கப்பட்ட கேசித்வஜர் ஒரு பசுவின் மரணத்துக்கு செய்ய வேண்டிய பிராயச்சித்தத்தில் பூர்ணமாக சின்சியராக இருந்து சுனகரிடமும் போனார். பிராயச்சித்தம் பகவன் நாமாவும் வைதிக கர்மமும். ஆனால் கோவிந்தநாமா பிராயச்சித்தம் இல்லையா என்றால் பிராயச்சித்தம்தான். வேறு பிராயச்சித்தம் எதுவும் நம்மால் முடியவில்லை என்று தீர்ந்து போய்விட்டபின் அப்போதுதான் அந்த பெரிய பிராயச்சித்தத்துக்கு போக வேண்டும். ரொம்பவும் வீரியமான மருந்தை முதலிலேயே கொடுப்பார்களா? மருந்து, ஊசி, ஆபரேஷன் என்று ஒன்றுக்கப்புறம் தானே மற்றொன்றுக்கு போவார்கள். அம்மாதிரி சாஸ்திரத்தில் சொன்ன மற்ற பரிகாரங்கள் நம்மால் முடியவே இல்லை என்றாலோ, அவற்றாலும் பயன் ஏற்பட்டதாக தெரியாவிட்டாலோதான் மகா பெரிய உபாயமான நாமாவே கதி என்று சரணாகதி செய்ய வேண்டும். நாமோச்சரணம் சுலபமாக இருக்கிறது என்பதால் நாம் பிரத்யார் விஷயமாக அதுவே நமக்கு பிராயச்சித்தம் என்று பண்ணுவது போல் நம் விஷயமாக பிரத்யார் பண்ணினால் சும்மா இருப்போமா? நமக்கு தரவேண்டிய பணத்தை கடன்காரன் தரமாட்டேன் என்கிறான். கோவிந்தநாமா சொல்லிவிட்டேன், கடனை திருப்பிக் கொடுக்காத தோஷம் எனக்கு வராது என்கிறான். ஒப்புக்கொள்வோமா? அதற்கு உண்டான பரிகாரத்தை பண்ண முடியாத போதுதான் மனசு உருகி நாமாவைச் சொல்லி அழுதால் கோவிந்தன் தோஷத்தை கழுவி விடுவான். வேர்த்து விறுவிறுத்து பசித்து களைத்து ஒரு வீட்டுக்கு போகிறோம். நன்றாக ஸ்நானம் பண்ணி வயிறார சாப்பிடணும் போல இருக்கிறது. வீட்டுக்காரர்கள் கோவிந்தேதி சதா ஸ்நானம்னு இருக்கு, கோவிந்தான்னுங்கோ, அதுவே குளிர சாப்பிட்டது போல. நாமாமிர்தம்னு நாமாவை சாதாரணமாக சாப்பாட்டுக்கு மேலே அமிர்தமாகவே சொல்லியிருக்கு. அதனாலே போஜனத்துக்கு பதிலும் கோவிந்தா போட்டுக்கோங்கோ என்று சொன்னால் அப்போது நமக்கு பற்றி கொண்டு வருமே தவிர நாம மகிமையா தெரியும்? நிஜமாகவே மகிமை தெரியும் போது அதுவே சர்வ பிராயச்சித்தம்தான். சத்ருவிடம் பரிகாரம் கேட்டல். கேசித்வஜர் சுனகரிடம் போனார். அவர் பெரிய குண்டாக தூக்கி போட்டார். கசேரு, பார்கவர், நான் இன்னும் யாரெல்லாம் பெரியவர்கள் என்று நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாயோ அந்த எவருக்குமே நீ கேட்கும் விஷயம் தெரியாது. தெரிந்தவர் ஒருத்தரே ஒருத்தர்தான். நீ ஜெயித்து காட்டுக்கு ஓடிப்போயிருக்கிறாரே அந்த பரம சத்ருவான காண்டிக்கிய ஜனகர்தான் தர்மசாஸ்திரம் பூராவும் கரைத்து கொடுத்திருக்கிறார். அதனால் அவர் ஒருத்தருக்குத்தான் கர்மா சம்பந்தமாக ஒரு விஷயம் விடாமல் தெரியும். அதனால் அவருக்கே இந்த சமாச்சாரமும் நிச்சயம் தெரிந்திருக்கும் என்று சொல்லிவிட்டார். பரம சத்ருவிடம் போய் பரிகாரம் கேட்பதா? கேட்டால்தான் அவர் சொல்லுவாரா என்றுதான் வேறு எவராக இருந்தாலும் இந்த நிலையில் நினைத்திருப்பார்கள். தன்னாலான முயற்சி பண்ணியாய்விட்டது, எதுவும் பிரயோஜனப்படாததால் சர்வ பிராயச்சித்தமாக நாம ஜபம் பண்ண வேண்டியதுதான் என்று இருந்திருப்பார்கள். ஆனால் கேசித்வஜர் அப்படி செய்யவில்லை. பரம சத்ருவாகத்தான் இருக்கட்டும், எதுவாகத்தான் இருக்கட்டும், நமக்கு வேண்டிய விஷயம் தெரிந்த ஒருவர் இருக்கிறார். நம்முடைய தர்மாச்சரணையை நாம் மனப்பூர்வமாக பண்ணுகிறோம் என்றால் இதிலே தோஷ நிவர்த்திக்கு யாரிடம் உபாயம் இருந்தாலும் அவரை ஆசிரயித்து பிரார்த்தித்து அதை தெரிந்து கொள்ள பிரயத்தனப்படத்தான் வேண்டும். பிரயத்தனம் பலிக்காமல் அவர் சத்ரு பாவத்துடனேயே இருந்து உபாயம் சொல்லாவிட்டால் அது அவரை பொறுத்த சமாச்சாரம். அவர் பரிகாரம்தான் சொல்வாரோ பரிகாசம்தான் செய்வாரோ, அவரிடம் போய் கேட்க வேண்டியது நம் கடமை என்று உடனேயே கேசித்வஜர் தீர்மானித்து விட்டார். அதனால் சுனகரிடம், மகர்ஷே, நல்ல தகவல் கொடுத்தீர்கள், ரொம்பவும் நமஸ்காரம். விஷயம் கேட்டுக்கொள்வதற்காக காண்டிக்யனை தேடி இப்போதே காட்டுக்குப் போகிறேன். பரிவாரங்களோடு போனால் அங்கேயும் சிறைபிடித்து வதைக்க வந்துவிட்டேன் என்று நினைத்து அவன் ஓடி ஒளிந்து கொண்டு விடலாம். அதனால் நான் மட்டும் தனியாளாய்ப் போகிறேன். தனியாய் நான் போவதால் என்னை அவன் கொன்று போட்டாலும் பரவாயில்லை. ஒரு யாகத்தின் பொருட்டு போய் உயிரை பலி கொடுத்தாலும் அப்போது அந்த யாகத்தை பூர்த்தி செய்த பலனே கிடைத்துவிடும். இப்போது பாதி யாகத்தில் பசு போய் அபூர்த்தியாய் நிற்கும் யாகத்தை இப்படி உயிர் கொடுத்துத்தான் நான் பூர்த்தி பண்ணியதாக இருக்கட்டும். அல்லது அவன் பிராயச்சித்த கர்மாவை சொல்லிக் கொடுத்தால் ரொம்ப நல்லது. அதை பண்ணி அப்புறம் யஜ்ஞத்தை பூர்த்தி செய்து விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு கேசித்வஜர் அங்கே இருந்தே நேரே தான் மட்டும் ரதத்தில் ஏறிக்கொண்டு காட்டுக்குப் போனார்.
உயிரே போனாலும் போகட்டும் என்று ராஜாவாக இருக்கப்பட்ட ஒருவர் கர்ம அனுஷ்டானத்தில் இருந்த ஸ்ரத்தையினால் தனியாளாக காட்டுக்கு சத்ரு இருக்கும் இடத்துக்கு போனார். இதிலே இன்னொரு விசேஷம், ஒரு விஷயத்தில் அறிவு பெறுவதற்காக சத்ருவிடம் போய் விஞ்ஞாபனம் செய்து கொள்கிற வினய மனப்பான்மை. ஏதோ ஒரு விஷயத்தில் நமக்கு அறிவு பெறணும் என்று இருந்தால் கூட அதை போதிக்கக்கூடியவர் யார் என்பதையும் கவனித்தே கிரகிக்க தோன்றும். நமக்கு பிடிக்காத ஒருவருக்கோ தாழ்ந்த நிலையில் இருக்கிற ஒருவருக்கோதான் இந்த விஷய ஞானம் இருக்கிறது என்றால் போயும் போயும் இவனிடமா கேட்டுக்கொள்வது என்று விட்டுவிடுவோம். அப்படி கூடாது என்றுதான் திருவள்ளுவர் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் என்று சொன்னார். அந்த உசந்த மனோபாவத்தை கேசித்வஜர் கதையில் பார்க்கிறோம். யாகத்தை பாதியில் நிறுத்தித்தான் எப்படி கேசித்வஜர் பேர் பேராக அலைந்தது. யாகமென்றால் அது முடிந்து அவப்ருத ஸ்நானம் என்பதை பண்ணும் வரையில் யாகத்தை செய்பவனான எஜமானன் தீட்சையுடனேதான் இருக்க வேண்டும். அதாவது க்ஷவரம் பண்ணிக்கொள்ளக்கூடாது. கிருஷ்ணாஜினம் என்று கருப்பு மான்தோல் உடுத்திக் கொள்ள வேண்டும். இன்னும் அநேக நியமங்கள். அரித்தால் கூட கையால் சொரிந்து கொள்ளாமல் மான் கொம்பால் தான் சொரிந்து கொள்ள வேண்டும் என்கிற மாதிரி. அந்தப்படி இப்போது தாடியும் மீசையும் மான் தோலுமாகத்தான் கேசித்வஜர் இருந்தார். இந்த கோலத்திலேயேதான் அவர் காட்டுக்கு போனது. காட்டிலே காண்டிக்யரும் அவரது சின்ன பரிவாரமும் இருக்கும் இடத்தை கேசித்வஜர் கண்டுபிடித்து விட்டார். உடனே பரமசத்ருவின் இருப்பிடத்திற்கு கொஞ்சம் கூட மனஸ்கலங்காமல் தேரை செலுத்தினார். காட்டுக்கு வந்த பரதனை தூரத்தில் இருந்து பார்த்ததும் லக்ஷ்மணனுக்கு எப்படி கோபம் வந்ததோ அப்படியேதான் இப்போது காண்டிக்யருக்கும் கேசித்வஜரை பார்த்ததும் வந்தது. பரதன் பரிவாரத்தோடு வந்தது போலில்லாமல் இவர் தனியாக வந்தும் அவருக்கு ஏன் கோபம் வந்தது என்றால், ஏகாங்கியாக அவன் வருவதே ஒரு சூழ்ச்சிதான் என்று சந்தேகம் ஏற்பட்டதாலேயே கோபம் வந்தது. அடே கேசித்வஜா, யக்ஞ தீட்சை வேஷத்தில் கிருஷ்ணாஜினம் போட்டுக்கொண்டு நீ வந்தால் நான் உன்னை கிட்டே சேர்த்து கொண்டு விடுவேன். அப்புறம் சமயம் பார்த்து என்னை தீர்த்து கட்டிவிடலாம் என்றுதான் நீ இப்படி வந்திருக்கிறாய் என்று புரிந்து கொண்டு விட்டேனடா. உன்னை முந்திக் கொண்டு நான் இப்போதே அம்பு போட்டு உன்னை தொலைத்து விடுகிறேன் பார். மான்தோல் போர்த்தியவனை கொல்லக்கூடாது என்று தந்திரம் பண்ணினாயானால் அது பலிக்காது. இந்த தோலை போர்த்திக் கொண்டு உயிரோடு ஓடுகிற மானையே அடிக்க நமக்கு ராஜதர்மம் இடம் கொடுப்பதால் வேஷதாரியான உன்னையும் அந்த விதிப்படி வேட்டையாடுவேன் என்று காண்டிக்யர் கனகோபமாக நானேற்ற ஆரம்பித்தார். அப்பா காண்டிக்யா, அவசரப்படாதே. நான் சத்தியமாய் உன்னை கொலை பண்ண வரவில்லை. உனக்கு மட்டுமே தெரிந்ததான ஒரு தர்மசாஸ்திர சமாச்சாரம் கேட்டுக்கொண்டு போகத்தான் வந்திருக்கிறேன். நிராயுதபாணியாய் வந்திருக்கிறேன். அறிவு பிக்ஷை போட்டு உபகாரம் பண்ணப்பா. யக்ஞ பூர்த்திக்கு அவசியமான விஷயம் கேட்டு போக வந்தேன். அந்த விஷயம் தெரியாமலே போகுமானால் அபூர்ணமாக யக்ஞத்தை விடுவதை விட என் உயிரையே விடவும் தயாராக இருக்கிறேன். ஆகையால் நீ ஒன்று கோபத்தை விடு அல்லது பானத்தை விடு.
இரண்டையும் வரவேற்கிறேன் என்று கேசித்வஜர் ரொம்பவும் உணர்ச்சியோடு கேட்டுக்கொண்டார். தமக்கு தெரிந்த ஒரு விஷயத்தை அறிந்து போகவே அவர் வந்திருப்பதாகச் சொன்ன மாத்திரத்தில் காண்டிக்கரின் சந்தேகமும் கோபமும் இருந்த இடம் தெரியாமல் ஓடிப்போய்விட்டன. இந்திய பண்பாடு, இந்தியன் கல்ச்சர், இந்தியன் கல்ச்சர் என்று இப்போது நிறைய பிரசங்கம் பண்ணுகிறோமே, பிரசங்கம் மாத்திரம் பண்ணுகிறோமே, அது வாஸ்தவத்தில் இதுதான். தன் உயிரே போவதாக இருந்தாலும் அறிவை எங்கிருந்தும் பெற பாடுபடுவது. அதே மாதிரிதான் தன் உயிரையே எடுக்கக்கூடியவனாக இருந்தாலும் அவன் சாஸ்திரப்படி தகுதி பெற்றவனாக இருந்தால் தனக்கு தெரிந்த அறிவை அவனுக்கு கொடுப்பது. இதுதான் இந்தியன் கல்ச்சர். நம்முடைய பண்பாடு அறிவிலே உயர்ந்த கலாச்சாரம் என்று லோகமெல்லாம் கொண்டாடும்படியாக வளர்ந்திருப்பதற்கு காரணம், தகுந்த பாத்திரம் கிடைத்த போது அறிவை கொஞ்சம் கூட அடைத்து வைக்காமல் திறந்து விட்டதுதான். இதற்கு கான்வர்ஸாக இன்னொன்றும் சொல்ல வேண்டும். அபாத்திரத்திடம் அறிவு போனால் அதைவிட விபரீதமில்லை என்பதால் நம் பூர்வீகர்கள் இப்படிப்பட்டவர்களுக்கு தங்கள் உயிரே போனாலும் அறிவை கொடுக்க மாட்டார்கள். குருதக்ஷணை. காண்டிக்யர் கேசித்வஜரிடம் சமாதானமாகப் போய் அறிவுதானம் பண்ணுவது அவரோடேயே வனத்தில் வசித்துக் கொண்டிருந்த மந்திரி புரோகிதர்களுக்கு பிடிக்கவில்லை. ராஜ விஸ்வாசத்தினாலேயே அவர்களுக்கு இப்படி தோன்றிற்று. அவரிடம் வந்து, உங்களிடம் இருந்து ராஜ்யத்தை அபகரித்த சத்ரு ஒண்டியாக வந்திருக்கும் இப்போது அவனோடு யுத்தம் செய்து ராஜ்யத்தை திரும்பப் பெறுவதே செய்ய வேண்டியது, இவனுக்கா தர்மசாஸ்திர உபதேசம் பண்ணுவது என்று தடுத்தார்கள். காண்டிக்யரோ, நீங்கள் சொல்கிறபடி இவனை நான் கொன்றால் எனக்கு பூலோகம் சுவாதீனமாகும் என்பது வாஸ்தவம்தான். ஆனால் நம்பிக்கையின் பேரில் தர்மம் தெரிந்து கொள்வதற்காக வந்து பிராணத்தியாகம் செய்வதால் இவனுக்கோ பரலோகமே அல்லவா சுவாதீனமாகிவிடும். நம்பி வந்தவனுக்கு அறிவை தராமல் அடைத்து வைத்துக் கொண்ட எனக்கு அந்த பரலோகத்தின் வழி அடைத்துத்தானே போய்விடும். தற்காலிகமான இகலோகத்துக்காக சாஸ்வதமான பரலோகத்தை இழக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டார். கேசித்வஜரை பார்த்து, உன் தர்மசாஸ்திர சந்தேகத்தை கேள் என்றார். கேசித்வஜர் விஷயத்தை சொன்னார். பாதி யஜ்ஞத்தில் பசுவதையானால் என்ன பிராயச்சித்தம் பண்ண வேண்டுமோ அது காண்டிக்கிற்கு தெரிந்திருந்தது. தெரிந்ததை கொஞ்சம் கூட ஒழிக்காமல் சொன்னார். எதிரி அல்லவா அந்த பிராயச்சித்தத்தால் பயனடையப் போகிறவன் என்று பார்க்காமல் யதோக்தமாய் எல்லாம் உபதேசம் பண்ணினார். கேசித்வஜர் ரொம்பவும் சந்தோஷத்தோடு ராஜ்யத்துக்கு திரும்பினார். பிராயச்சித்தத்தை பண்ணிவிட்டு அப்புறம் யஜ்ஞத்தை பூர்த்தியாக்கி அவப்ருத ஸ்நானம் செய்தார். எத்தனையோ அலைந்து திரிந்து தோஷ பரிகாரம் தெரிந்து கொண்டு அதை பண்ணி யாகத்தை பூர்த்தி செய்தும் ஏனோ தம்முடைய மனசிலே பூர்த்தி இல்லை என்று கேசித்வஜர் கண்டார். ஏனோ என்றால் ஏன் ஏன் என்று ஆலோசித்து பார்த்தார். யஜ்யம் என்கிற சடங்கை மந்திரத்தாலோ திரவியத்தாலோ கொஞ்சமும் லோபம் குறைவு இல்லாமல் பண்ணிவிட்டோம். அது மட்டுமில்லை, யஜ்ஞத்துக்கு பத்னி தக்ஷணை, அந்த தக்ஷணையும் எதேஷ்டமாக கொடுத்தாலே பூர்த்தி ஏற்படும். இதிலும் நாம் ஒன்றும் லோபம் வைக்கவில்லை. ரித்விக்குகள், மற்ற பிராமணர்கள், யாசகர்கள், பொதுஜனங்கள் ஆகிய எல்லோருக்கும் திருப்தியாக அள்ளி கொடுத்து விட்டோமே என்று யோசித்த கேசித்வஜருக்கு சட்டென்று குறை என்ன என்று புரிந்துவிட்டது. இத்தனை பேருக்கு இவ்வளவு செய்தாலும் முக்கியமான ஒருத்தரை மறந்து போய்விட்டோமே, அவருடைய உதவி இல்லாமல் யஜ்ஞம் முடிந்தே இருக்க முடியாதே. பிராயச்சித்தம் உபதேசம் பண்ணின காண்டிக்யனுக்கு குருதக்ஷணை தர மறந்துவிட்டதே. அந்த தக்ஷணை தராத வரையில் யஜ்ஞம் பூர்த்தியாகாமல் குறைபட்டுத்தான் நிற்கும். நம் மனசும் நிறைவு காணாமல் குறைந்து கொண்டுதான் இருக்கும் என்று தெரிந்து கொண்டார். உறவு முறைப்படி காண்டிக்யர் இவருக்கு ஒன்றுவிட்ட சகோதரர், அரசியல் முறைப்படியோ சத்ரு. அப்படிப்பட்டவரையே இப்போது தர்ம முறைப்படி குருவாக நினைத்து தக்ஷணை தந்து மரியாதை செய்ய கேசித்வஜர் எண்ணினார். இது அறிவு தானத்துக்கு நம் தேசம் தந்த பெருமை. என்ன தட்சிணை என்று கேசித்வஜர் நிர்ணயம் பண்ணவில்லை. காண்டிக்கரையே கேட்பது, அவர் என்ன கேட்டாலும் கொடுப்பது என்று தீர்மானித்தார். காலத்திலே எந்த உதவி செய்தாலும் அது ஞாலத்தை விட பெரியது என்று திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார் என்றால், அதிலும் ஞானமாக அறிவாக செய்யும் உதவிக்கோ ஈடே இல்லை. அதனால் தட்சிணை விஷயத்தை காண்டிக்கரின் இஷ்டத்துக்கே விட்டுவிட வேண்டும் என்று கேசித்வஜர் முடிவு செய்தார். அவரிடம் போய் கேட்பதற்காக ரதத்தில் ஏறிக்கொண்டு மறுபடி காட்டுக்கு புறப்பட்டார். முன்னே எஜமான கோலத்தில் தாடி மீசை கிருஷ்ணாஜனங்களோடு போனார். இப்போது அவப்பிரத ஸ்நானமாகிவிட்டதால் அதெல்லாம் இல்லாமல் ராஜா கோலத்திலேயே போனார். காண்டிக்யர் கேட்ட தக்ஷணை. இப்படி ராஜரிக தோற்றத்துடன் இவர் மறுபடி வருவதை பார்த்தவுடன் காண்டிக்யருக்கு எப்படி இருந்திருக்கும்? சரிதான், நம்மிடம் விஷயத்தை கறந்து கொண்டு யாகத்தை முடித்தாயிற்று. யாக காலத்தில் சாத்விகம்தான் அனுஷ்டிக்க வேண்டும் என்பதால் சாதுவாக வந்தான். காரியம் ஆக வேண்டும் என்று காலை பிடித்தான். இப்போது காரியம் முடிந்துவிட்டதால் கழுத்தை பிடிக்கவே மறுபடி வருகிறான் என்று தீர்மானம் பண்ணிவிட்டார். உடனே அம்பை தொடுத்து யுத்தத்திற்கு ஆயத்தமாக நின்றார். முந்தடவை மாதிரியே அவரை கேசித்வஜர் இப்போதும் தடுத்தார். அப்பா, நான் உனக்கு சம்பாவனை பண்ணிவிட்டு போக வந்திருக்கிறேனே ஒழிய ஹானி பண்ண வரவில்லை.